நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது pgtrb exam ரெண்டாயிரத்துக்கு முன்னிலிருந்து இன்று வரை கடந்து வந்த பாதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். நண்பர்களே, ரெண்டாயிரத்துக்கு முன்பிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா சீனியாரிட்டி வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலம் சீனியாரிட்டி அடிப்படையில் தான், சீனியாரிட்டி முன்னுரிமை அடிப்படையில் தான் இந்த pgtrb அந்த முதுகலை ஆசிரியர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்குள்ளே trb மூலம் எழுத்து தேர்வு நடத்தப்பட்டது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பத்து மேஜரும், முப்பது உளவியலும், பத்து ஜிகேவும் மொத்தம் நூற்றி ஐம்பது மதிப்பெண்களுக்கு தேர்வு நடத்தப்பட்டு ஆட்களை வந்து தேர்வு செஞ்சுருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வைட்டேஜி முறை அந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணாங்க. அதாவது எம்ப்ளாய்மெண்ட்டு சீனியாரிட்டியில் வைட்டேஜி மதிப்பெண் முறை கொடுத்து ப்ளஸ்ஸு இந்த trb யில் எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்தாங்களோ அதை கால்குலேட் பண்ணி அந்த முதுகலை ஆசிரியர் வந்து தேர்வு செய்யப்பட்டனர். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து பதினெட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க எழுத்து தேர்வு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த வெயிட்டேஜ் முறையும் ரத்து செய்யப்பட்டது. முழுக்க முழுக்க எழுத்து தேர்வில் என்ன மதிப்பெண்கள் எடுத்தாங்களோ அதை பேஸ் பண்ணி மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா முதுகலை ஆசிரியர்களை தேர்ந்தெடுக்கப்பட்டனர். பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருபத்தி ஒன்று வரை காலகட்டத்தில் சிபிடி, அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு என்ற மெத்தடு மூலம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து exam வந்து வைக்கப்பட்டது pgtrb. இதில் வந்து பல ஷிஃப்ட்டுகளில் வந்து பல இடங்களில் வந்து இந்த முதுகலை ஆசிரியர்கள் போயிட்டு அந்த எக்ஸாமை வந்து எழுதினாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த முறையும் வந்து ரத்து செய்யப்பட்டது. தற்போது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தைந்து வரை, அதாவது இன்று வரை வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க எழுத்து தேர்வு, ஓஎம்ஆர் ஷீட்டு இந்த மெத்தடில் வந்து exam வந்து நடத்திக்கிட்டு வராங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் இந்த பிரிவில் தான் கொண்டுக்கிட்டு வந்தாங்க. இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் ஏன் கொண்டுட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது, கடந்த காலங்களில் வந்து பார்த்தோன்னா வேற்று மொழியினரும் வந்து பார்த்தோன்னா அரசு தேர்வுகளில் உள்ளே வர்றதுனால இது இந்த மெத்தடு மினிமம் வந்து நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபார்ட்டி பர்சன்ட் இருபது மதிப்பெண்கள் முறை வந்து எடுத்துக்கிட்டு வந்தாங்க. தற்போது வந்து இப்படி தான் pgtrb கடந்து வந்திருக்கிறது. சரி நேயர்களே, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும். மேலும் ஒரு trb அப்டேட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.